அமெரிக்காவுடனான இந்தியாவின் வரலாற்று சிறப்புமிக்க வர்த்தக ஒப்பந்தம் நீடித்த பொறுமைக்கு கிடைத்த பரிசு என பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் நாடாளுமன்ற குழு கூட்டத்தில் உரையாற்றிய அவர், உலகளாவிய வர்த்தகத்தின் மீதான அரசின் அணுகுமுறையை பிரதிபலித்துள்ள இந்த ஒப்பந்தம் பொருளாதார சூழலை உருவாக்கியிருப்பதாக தெரிவித்தார். அமெரிக்காவின் வரி விதிப்பை எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்த போதிலும் மத்திய அரசு பொறுமை காத்ததால் ஏற்பட்ட பலன்கள் தற்போது கண்கூடாக தெரிய ஆரம்பித்துள்ளது என அவர் குறிப்பிட்டார். உலக ஒழுங்கு நிலை மாறி வருவதாக குறிப்பிட்ட பிரதமர், உலகின் கவனம் தற்போது இந்தியாவை நோக்கி திரும்பியுள்ளதாக தெரிவித்தார். முன்னதாக இந்தியா அமெரிக்கா வர்த்தக ஒப்பந்தத்திற்காக பிரதமர் நரேந்திர மோடிக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாராட்டு தெரிவித்தனர். இந்த கூட்டத்தில் பாஜக தேசிய தலைவராக அண்மையில் தேர்வு செய்யப்பட்ட நிதின் நவீனுக்கு முறைப்படி வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்தியா அமெரிக்கா வர்த்தக ஒப்பந்தம் வரலாற்று சிறப்புமிக்க முற்போக்கான ஒப்பந்தம் என்றும் இந்தியாவின் தேசிய நலனை மையமாக கொண்டது என்றும் மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் கூறியுள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், உலகளாவிய பொருளாதாரத்தில் நாட்டின் நிலையை இந்த வர்த்தக ஒப்பந்தம் வலுப்படுத்தும் என்று கூறினார். பிரதமர் நரேந்திர மோடியின் உறுதியான தலைமையின் கீழ் இந்தியா பேச்சுவார்த்தை நடத்தி இந்தியா இந்த ஒப்பந்தத்தை கொண்டு வந்திருப்பதாக கூறிய அவர், கூடுதல் வரி விதிப்பு உள்ளிட்ட சிக்கலான சவால்களுக்கு இடையில் இந்தியா வெற்றிகரமாக தனது நலனை பாதுகாத்துள்ளது என்று தெரிவித்தார். இந்த ஒப்பந்தம் விவசாயிகள், மீனவர்கள், குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள், மகளிர், தொழில் முனைவோர், இளைஞர்கள் என அனைவருக்கும் பல்வேறு புதிய வாய்ப்புகளை உருவாக்கும் என்று அவர் தெரிவித்தார். இந்தியாவில் விவசாய நலன் முழுமையாக பாதுகாக்கப்பட்டுள்ளது என்றும் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தில் எந்தவித சமரசமும் செய்து கொள்ளப்படவில்லை என்றும் பியூஷ் கோயல் கூறினார். இந்தியாவில் கடந்த 10 ஆண்டுகளில் சொந்த செலவில் மக்கள் மருத்துவ சிகிச்சை செய்து கொள்வது பெருமளவில் குறைந்துள்ளதாக சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda கூறியுள்ளார். மாநிலங்களவையில் கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அவர், மக்கள் செலவிடும் மருந்து செலவு 10 ஆண்டுகளில் 62.6% 39.4% குறைந்துள்ளது என்றார். மத்திய அரசு வழங்கும் அணுகக்கூடிய அளவிலான மருத்துவ சிகிச்சையால் பொதுமக்கள் பெருமளவுக்கு பயனடைந்துள்ளதை இந்த புள்ளி விவரங்கள் தெரிவிப்பதாக அவர் கூறினார். மாவட்ட மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள், சமுதாய சுகாதார மையங்கள் ஆகியவற்றில் தேசிய சுகாதார இயக்கத்தின் மூலம் மக்களுக்கு இலவச மருந்துகள் மற்றும் சிகிச்சைகள் வழங்கப்படுவதாக அமைச்சர் குறிப்பிட்டார். வளர்ச்சியடைந்த பாரதம் ஜி ராம்ஜி திட்டம் பெண்களை மையப்படுத்தி கொண்டுவரப்பட்டுள்ளதாக மத்திய வேளாண் துறை இணையமைச்சர் கமலேஷ் பாஸ்வான் தெரிவித்துள்ளார். மக்களவையில் எழுத்து மூலம் அளித்த பதிலில், இந்த சட்டத்தின் கீழ் வேலை உத்தரவாத திட்டத்தில் குறைந்தது 1/3 பகுதியினர் பெண்களாக இருக்க வேண்டும் என்பது கட்டாயம் என அவர் கூறியுள்ளார். பணியிடங்களில் சிறு குழந்தைகளை பராமரிக்க காப்பக வசதி செய்து தரப்படும் என அவர் கூறினார். மக்களவையில் மற்றொரு எழுத்துப்பூர்வமான பதிலில் சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறை அமைச்சர் வீரேந்திரகுமார், போதையில்லா பாரதம் இயக்கம் 25 கோடி மக்களை சென்றடைந்துள்ளதாகவும் இளைஞர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தியுள்ளதாகவும் கூறியுள்ளார். இளைஞர்களிடையே போதை பழக்கம் அதிகரித்து வருவதை கருத்தில் கொண்டு விழிப்புணர்வை ஏற்படுத்த பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்துள்ளார்.
திமுக ஆட்சியில் ஒரு யூனிட் மின்சாரம் கூட புதிதாக உற்பத்தி செய்யப்படவில்லை என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் திமுக தேர்தல் அறிக்கையில் கூறப்பட்ட வாக்குறுதியை சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழகத்தில் புதிதாக உருவாக்கப்பட்ட 4 அனல் மின் நிலையங்களில் இருந்து கடந்த 4.5 ஆண்டுகளில் ஒரு யூனிட் மின்சாரம் கூட மக்கள் பயன்பாட்டிற்காக உற்பத்தி செய்யப்படவில்லை என்று கூறிய அவர், இது திமுக அரசின் அவல நிலைக்கு ஆதாரம் என்று குறிப்பிட்டுள்ளார். ஆட்சிக்கு வந்ததிலிருந்து மின் கட்டணத்தை உயர்த்தியதுடன் மின் வாரியம் அதிக இழப்பை சந்திக்க வைத்ததை தவிர வேறு எந்த சாதனையையும் திமுக அரசு செய்யவில்லை என்று அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இதற்கிடையே சென்னை கமலாலயத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய நயினார் நாகேந்திரன், சத்துணவு ஊழியர்களுக்கு காலமுறை ஊதியம், பணி பாதுகாப்பு ஆகியவை வழங்கப்படும் என்று தேர்தல் வாக்குறுதியை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்று கூறினார். அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தைக்கு ஈரான் திறந்த நிலையில் உள்ளது என்றும், அச்சுறுத்தல் அல்லது அழுத்தத்தின் கீழ் எந்தவித பேச்சுவார்த்தையிலும் அந்நாடு ஈடுபடாது என்றும் அந்நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்ஷி கூறியுள்ளார். தெற்கு ஈரானில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட அவர், பரஸ்பர மரியாதை கொண்ட சமரச பேச்சுவார்த்தைக்கு ஈரான் தயாராக உள்ளது என்றும், எந்த பேச்சுவார்த்தையாக இருந்தாலும் ஈரான் மக்களின் நலனை கருத்தில் கொண்டதாக இருக்கும் என்றும் கூறினார். 20 ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடருக்கான இலங்கை அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆல்ரவுண்டர் தசுன் ஷனகா தலைமையிலான இந்த அணியில் பதும் நிஷன்கா, கமல் மிஷ்கா, கமிந்து மென்டிஸ், வனிந்து ஹசரன்க, பவன் ரத்நாயக்க, ஜினித் லியநாயக்க, மகேஷ் தீக்ஷனா உள்பட மொத்தம் 15 வீரர்கள் இடம்பெற்றுள்ளனர். 20 ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டித் தொடர் இந்தியா மற்றும் இலங்கையில் வரும் 7ஆம் தேதி தொடங்கி மார்ச் 8ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது.